Nee Naan Kaadhal சீரியலில் நாளைய எபிசோடில் என்ன நடக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். இப்போ ரக்ஷா பந்தனுக்காக வந்து பார்த்திங்கன்னா எல்லாருமே ராக்கி கட்டுறாங்க நம்ம ஹீரோவோட வீட்டுக்குள்ளே. ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம முரளி, அதாவது அந்த வீட்டை பொறுத்தளவு கிருஷ்ணன் இருக்கிறாப்புல இல்லைங்களா? ஸோ அவங்க வந்து பார்த்திங்கன்னா அவங்களுக்கு வந்து ராக்கி கட்டணும். ஆனால் அவங்க வந்து பார்த்திங்கன்னா இப்போ இங்கே அபி வீட்டிலலாம் டேரா போட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. ஸோ இப்போ நம்ம அபியும் லாவண்யாவும் வந்து பார்த்திங்கன்னா ஹீரோ வீட்டில் இருக்கிறாங்க. அபி ஹீரோ வீட்டில் இருக்கிற வரைக்கும் நம்ம முரளி அங்கே இருக்க முடியாது இல்லையா, வெளியில் தானே இருந்தாகணும், போனால் மாட்டிக்குவாங்க இல்லையா? ஸோ அதனால் அந்த டைமில் அங்கே இல்லை. ஸோ நம்ம அபி வேலை முடிஞ்சதுக்கப்புறம் கிளம்புனதுக்கப்புறம் நம்ம முரளி, அதாவது கிருஷ்ணன் வந்து பார்த்திங்கன்னா அவங்க வீட்டுக்கு போகிறாங்க. அப்போ நம்ம லாவண்யா வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு ராக்கியை வந்து பார்த்திங்கன்னா முரளி கையில் கட்டுறாங்க. என்னது எல்லாம் ஒரு ஒரு ராக்கி தானே கட்டுவாங்க, நீ என்ன அதிசயமாக ரெண்டு ராக்கி கட்டி இருக்கிற அப்படிங்கிற மாதிரி கேட்கும் பொழுது, ஒன்று வந்து நான் கட்டினது, இன்னொன்று வந்து பார்த்திங்கன்னா அபி உங்கள் கையில் கட்டி விட சொன்னாங்க அவங்க சார்பா, இன்னையிலேருந்து அபிக்கும் லாவண்யாவுக்கும் நீங்கள் அண்ணன் ஆ அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க நம்ம அஞ்சலி. இதை கேட்ட உடனே முரளி அபிக்கு கொடுத்த அந்த ராக்கியை கழட்டி வெளியில் கடாசிடுறாப்புல. ஸோ எல்லாருமே அதிர்ச்சியாக பார்க்குறாங்க. ஸோ என்ன காரணம் சொல்லி சமாளிக்க போகிறாரு அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம்.